நீங்கள் பொதுவான விதியை பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனையோட பயணிக்கிற எல்லாருக்குமே துன்பங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த கலியுகத்தில் 100ல் 500% தவறு செய்கிற எல்லாருமே அங்கே நல்லா இருப்பாங்க. நான் சொல்றது 100க்கு 500. ஆன்மீக சிந்தனையோட டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை புனஸ்காரத்தை போட்டு எல்லாம் பண்ணு, இந்த மாதிரி நல்லது செஞ்சு இந்த கேரக்டர்லாம் பாருங்க, சுபிட்சமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் சந்தோஷப்படணும். அடுத்த பெரிய அதான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையிலேயே ஊருக்கு ஒரு ஜோதிடர் ஒருத்தர் இருப்பார். அப்பெல்லாம் வச்சு இப்போ போய் பார்ப்பாங்க, எல்லா விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க, நல்லா இருந்தாங்க. நடைமுறைப்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க. அந்த ஜோதிடர் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அது வேத வாக்காக எடுத்து செயல்பட்ட காலம் உண்டு, நல்லா இருந்தாங்க. ஒரு சின்ன விஷயம் இடர்பாடும் போது சொல்லுவாங்க, ஐயா அவனுக்கு. அப்போது சிலை வழிபாடுன்றது வீட்டில் அவசியமானா அது கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயம்தான். அதுக்கான விதிமுறைகளை ஒரு குருமார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும். யாராவது ஒருத்தர் மாற்றியாவது ஒருத்தர் பண்ணணும் கண்டினியூவாக வீட்டில். ஆனால் பொதுவாக சிலை வழிபாட்டை வீட்டில் செய்து தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நிறைய பேர் கஷ்டங்கள் ஏன் அதிகமாகுதுன்னா, கோயிலில் போய் ஒவ்வொரு அது நிற்பாங்க, இறைவனுக்கு வேறு தான் தெரியாது. அவர் என்ன சொல்லுவார், அப்படியே அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிடுவார். திரும்ப திரும்ப அதே ரிப்பீட் ஆகும். இல்லை, எந்த சூழ்நிலையும் கோயிலில் போய் அழக்கூடாது. உங்களுடைய பிரார்த்தனையை முன் வச்சுட்டு அமைதியாக வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆகட்டும். அப்போ என்ன பண்ணணும், பாசிட்டிவான விஷயத்த கேட்கணும், நல்ல விஷயத்த கேட்கணும். ஒரு குழந்தை வரம் கொடுங்க, ஒரு வேலை கொடுங்க கேட்டால் அப்படியே ஆகட்டும் சொல்லுவார். ப்ராசஸ் சீக்கிரமாக நடக்கும், எல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் கன்வே பண்ணணும். அந்த அப்போ வலுவில்லாத கிரகங்களுக்கு நம்ம என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கானா இருக்கு. சித்தர்கள் எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் எதிர்த்து போயிருக்காங்க. ஒளிவு மறைவே கிடையாது அவங்க கிட்ட. எல்லாருக்கும் தரன்ற எண்ணத்தினால்தான் ஓலைச்சுவடி மூலியமாகவும் பல விஷயம் மூலியமாகவும் குருமார்கள் மூலியமாகவும் செவி வழியாகவும் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம்லாம் ஒரு துளி கூட கிடையாது ஜோதிடத்துல. நிச்சயமா ஒரு ஜாதகத்துல உங்க பிறப்புக்கான நோக்கத்தை யாரை வச்சு தெரிஞ்சுக்கலாம், முருகப்பெருமான் செவ்வாய் வச்சு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் எந்த இடத்துல இருக்கான்னு பார்த்தோம்னா நீங்க இந்த உலகத்துக்கு எதுக்காக பிறந்த வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க பிறவி என்னத்துக்கு வந்தீங்க, நான் எதுக்கு இந்த உலகத்தை பிறந்தேன், எதுக்காக இந்த பயணத்தை மேற்கொண்டு சொல்லி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஜாதகத்தை இடம் உண்டு. அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கங்க. அப்போ அந்த சிஸ்டமேட்டிக்கான விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் குறையுமான்னா கண்டிப்பாக. அவ்வளோ அற்புதமான ஒரு பதிகம். கேட்க கேட்க அவ்வளோ உணர்ச்சி பொங்க இருக்கும். எல்லா விஷயமும் கிடைக்குமான்னா வேலுமாரில் படிக்கிற எல்லாருக்குமே எல்லா விஷயம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும், உடனே கிடைக்காது. சோதிப்பான் கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் உன்னை சோதிப்பார்னா நிச்சயமாக சோதிப்பார். ஆனால் சோதனைக்கு முன்னாடி வெற்றி கொடுப்பார்னா நிச்சயமாக கொடுப்பார். நம்பிக்கையோடு வேல்மாறல படிச்சீங்கன்னா உங்களுக்கு 100%.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் palaru Velayutham Swamigal. அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முருகப்பெருமானுடைய வழிபாடு பத்தி எப்படி அவரை வழிபடுறதுன்னு சொன்னீங்க ஐயா. ஆனா அவர் முருகப்பெருமான் வந்து தன்னை வழிபடுற பக்தர்களுக்கு அதிகப்படியான சோதனைகளை கொடுக்கறதுங்க ஐயா.
ஒரு கம்பெனி அப்ளிகேஷன் போடும்போதே நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்க்குறாங்கல்ல, இன்டர்வியூ தானே பண்ணுறாங்க, அப்படியே வேற வேலை கொடுத்துறது இல்லை. அதே மாதிரி இறைவன் சோதிப்பார். சோதனை அப்படின்னு ஒன்று இருந்தால் உங்களை பற்றி முழுமையாக தெரியும் இறைவனுக்கு. அப்போதான் உங்களை வந்து செம்மைப்படுத்தி கூட்டின்னு போகிறதுக்கான வழிதான் எல்லா விஷயமுமே. சோதனை வரட்டுமே, சோதிக்கும் போது தான் நீங்கள் எலிஜிபிலிட்டின்னு மூலம் நினச்சிக்கணும். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய கஷ்டம் நினைக்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் கஷ்டப்படும் போது தான் இப்போ இறைவன் பார்வை உங்கள் மேல் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு அந்த வழியான சரியான வழியை காமிக்கிறான்னு அர்த்தம். நீங்கள் பொதுவான விதியை பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சிந்தனையோட பயணிக்கிற எல்லாருக்குமே துன்பங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இந்த கலியுகத்தில் 100ல் 500% தவறு செய்கிற எல்லாருமே அங்கே நல்லா இருப்பாங்க. நான் சொல்கிறது 100க்கு 500. ஆன்மீக சிந்தனையோட டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை புனஸ்காரத்தை போட்டு எல்லாம் பண்ணு, நம்ம நல்லது செஞ்சு இந்த கேரக்டர்லாம் பாருங்கள், சுபிட்சமாக இருக்க மாட்டாங்க. சந்தோஷப்படணும். அடுத்த பிறவி நமக்கான பிறவி காத்திருக்கு, அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்கு, இந்த காலத்திலேயே நம்ம அடுத்த சந்ததி நல்லா இருக்க போறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு வர துன்பங்கள் இறைவன் அப்படி தான் கொடுப்பாரு. அது முருகப்பெருமான் சிவன் வழிபாடு. நீங்கள் சிவன் வழிபாட்டில் இருக்க எல்லாருமே இப்போ மோஸ்ட்லி இப்போ பாருங்க தெரியும், எல்லாருமே ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலை இருப்பாங்க. கடினமான விஷயத்தை கடந்து தான் வருவாங்க. கஷ்டம் அதிகமாக இருக்கும், சோதனைகள் அதிகமாக பண்ணும். நீங்கள் நிறைய தெய்வ வழிபாட்டை பண்ண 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 சோதனை வருமானா நிச்சயமாக வரும். ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு சோதனை தான். நான் அந்த வழிபாட்டு வர எல்லாருக்குமே தான் சொல்லுவேன், ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கோயில் போட்டுன்னா அப்பா பரவாயில்லப்பா, நீ எலிஜிபிலிட்டி பரவாயில்ல, உன்னை ஆண்டவன் சோதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல, நீ அவர் லிஸ்ட்ல இட் லிஸ்ட்ல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இட் லிஸ்ட்ல நீ இருக்கிற அதே மிகப்பெரிய பாக்கியம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இவ்வளோ செஞ்சுட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு நினைக்கிறாங்க. அது தவறு, நம்ம நினைக்காதீங்க, முதல் விஷயம். அதே மாதிரி இன்னொரு ஜாதக சூட்சம்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொரு பிறப்பு ஜாதகத்திலையும் ஒரு சில சூட்சமங்கள் உண்டு. முதல்ல அடிப்படையா அதான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையிலேயே ஊருக்கு ஒரு ஜோதிடர் ஒருத்தர் இருப்பார். அப்பெல்லாம் வச்சு இப்போ போய் பார்ப்பாங்க, எல்லா விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. நல்லா இருந்தாங்க, நடைமுறைப்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க. அந்த ஜோதிடர் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அது வேத வாக்காக எடுத்து செயல்பட்ட காலம் உண்டு. நல்லா இருந்தாங்க. ஒரு சின்ன விஷயம் இடர்பாடும் போது சொல்லுவாங்க, ஐயா அவனை தண்ணியில் கண்டங்கிறது பார்த்து போக சொல்லணும்னு சொல்லுவாங்க. இன்டேரக்டாக சொல்லுவாங்க, தண்ணியில் கண்டங்கிறது பார்த்து செய்ய சொல்லுவாங்க. அப்படின்னுவாங்க பெரியவங்க. அந்த தண்ணி சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க சொல்லி சின்ன வயசுலேருந்து அவனை சொல்லி கொடுப்பாங்க. தப்பிக்க ஒரு வழி கிடைக்கும். அந்த மாதிரி முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை எப்பவுமே ஆய்வு பண்ணி பார்த்துக்கணும். யாருகிட்டையாவது போய் மெடிக்கல் ரிப்போர்ட் மாதிரி அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ உங்கள் சுய ஜாதகத்தை சும்மா அப்புறம் ஆய்வு பண்ணுங்க. அடுத்து நம்மளுக்கு எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக இருக்குது, எது எது சாதகம் இல்லை அப்படி நான் சொல்றது, இந்த வாழ்வியலில் வாழக்கூடிய மக்களுக்கு இறைவனோட கலக்கணும், இறை சிந்தனையோட பயணிக்கிறவங்களுக்கு இது எல்லாமே தேவையில்லை.
நீங்கள் முருகர் பிடிக்கிறீங்களா, முருகரை பிடிச்சின்னு வாங்க, சிவன் பிடிக்கிறீங்களா, பெருமாளை பிடிக்கிறீங்களா, அதை பாட்டுவாங்க, அது வேற விஷயம். இல்லத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஐயா உங்க குடும்பத்துக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. அடுத்து உங்க பையனுக்கு என்ன தசாபக்தி வருது, உங்களுக்கு என்ன தசாபக்தி வருது, எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது சாதகம் இல்லாத விஷயம், இது எந்த சூட்சமத்தை அவசியம் ஒவ்வொருத்தரும் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்போ வலுவில்லாத கிரகங்களுக்கு நம்ம என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கானா இருக்கு. சித்தர்கள் எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் எதிர்த்து போயிருக்காங்க. ஒளிவு மறைவே கிடையாது அவங்க கிட்ட. எல்லாருக்கும் தரன்ற எண்ணத்தினால்தான் ஓலைச்சுவடி மூலியமாகவும் பல விஷயம் மூலியமாகவும் குருமார்கள் மூலியமாகவும் செவி வழியாகவும் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம்லாம் ஒரு துளி கூட கிடையாது ஜோதிடத்துல, நிச்சயமா கிடையாது. ஆனா இந்த துளிக்கே நம்ம சொல்லும் போது அவ்வளவு பலன் கிடைக்குது. இவ்வளவு மக்கள் இவ்வளவு சொல்லியும் அவங்களுக்கு பரிகாரம் நடக்குது, பலன் அளிக்குது, நல்லா இருக்கிறாங்க. அப்போ முழுமையா தெரிஞ்சாங்க எப்படி இருக்கும்? தெரிய முடியாது, தெரியவும் முடியாதுன்னு வச்சுங்களேன், அதை முடிச்சிடுவோம். ஆனா தயவு செஞ்சு உங்க சுயதாரத்தை ஆய்வு பண்ணி பாருங்க. உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, உங்களுக்கான வழிபாட்டு முறை என்ன, எந்த தெய்வத்தை உங்க ஜாதக அடிப்படையில பிடிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க சுபிட்சமாக இருக்கும், எது உங்களுக்கு ஆதரவா இருக்கு, எது ஆதரவு இல்லாம இருக்கு. எல்லா கிரகம் நல்ல கிரகம் கெட்ட கிரகம் கிடையாது. அவனுடைய உங்க கர்மவினை பார்த்து தான் செயல்படும். அப்போ நீங்க எந்த கர்மால முதல்ல பிறந்திருக்கீங்க, இந்த பிறவி உங்களுக்கான நோக்கம் என்ன? இது ஒரு ஜாதகத்துல உங்க பிறப்புக்கான நோக்கத்தை யாரை வச்சு தெரிஞ்சுக்கலாம்? முருகப்பெருமான் செவ்வாய் வச்சு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் எந்த இடத்துல இருக்கான்னு பார்த்தோம்னா நீங்க இந்த உலகத்துக்கு எதுக்காக பிறந்த வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க பிறவி என்னத்துக்கு வந்தீங்க, நான் எதுக்கு இந்த உலகத்தை பிறந்தேன், எதுக்காக இந்த பயணத்தை மேற்கொண்டு சொல்லி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஜாதகத்தை இடம் உண்டு. அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கங்க. அப்போ அந்த சிஸ்டமேட்டிக்கான விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் குறையுமான்னா கண்டிப்பாக குறையும். புரிஞ்சுக்குவீங்க. அடுத்து ஒன்றும் இல்லை ஐயா, அடுத்து ஒன்று 2 வருஷம் உங்க நேரங்காலம் சரியில்லையா, இந்த கிரகம் தான் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கு, அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இதுதான் அவங்க இயல்பு. உங்க மனைவிக்கோ கணவருக்கோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அப்படிதான் இருப்பார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதான் சொல்லுவாங்க ஜோதிடம், ஒரு அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுற விஷயத்தை தான் நாங்கள் செய்யணும். இங்கே எதையுமே மாற்ற முடியாது, ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கொஞ்சம் கம்மியாகும். அப்போ அவனுக்கு தன்னம்பிக்கை ஊட்டணும், தைரியத்தை ஊட்டணும். அப்போ யார் மூலியமாக கொடுக்க முடியும் இந்த விஷயத்த? இறைவன் மூலமாக தான் கொடுக்க முடியும். அப்போது அவனுக்கான குலசாமி எது? குலசாமி கோயிலில் போய் வழிபடு. அவனுக்கான இஷ்ட தெய்வம் எது? இவனுக்கு தான் உனக்கு தான் இப்போ இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்தை விடாத, கெட்டிமா புடி. முருகரா முருகர் புடி, பெருமாளா பெருமாள் புடி, காளி ஏதோத்த புடி. நீ உன்னுடைய எல்லா விஷயத்தையும் அவனுக்கு கன்வே பண்ணு. உனக்காகவே இந்த வரம் கொடுத்து காத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனை ஒரு டைவர்ஷன் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு ஆளாமக்கிறது தான் முக்கியமான இந்த வழிகாட்டுகள் ஜோதியுடைய பணி. ஆனால் தயவு செஞ்சு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் எந்த முடிவாக எடுக்கும்போது உங்களுக்கு அது சாதகமான விஷயமாக இருக்கும்.
பொதுவா எந்த தெய்வங்களுடைய ஆயுதங்களையும் வீட்டுல வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அப்படி இல்லைம்மா. என்ன விஷயம்னா, சிலை வழிபாடுன்னும் போது அது ஒரு ஆகம விதியெல்லாம் இருக்குது. கோயிலில் போனீங்கன்னா 3 கால பூஜை, 6 கால பூஜை, 1 கால பூஜைன்னு உண்டு. நீங்கள் சிலைன்னு ஒன்று ஒன்று வச்சுட்டாவே நம்மள மாதிரி தான் அந்த விஷயம். அதுக்கு தேவையான சிஸ்டமேட்டிக்கான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணுற விஷயம் எல்லாருக்கும் தெரியுமான்னா தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரி விஷயம்லாம் சிஸ்டமேட்டிக்காக கற்றுத்தரதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு. நம்ம ஒரு ஆர்வத்தில் போகிறோம், பிள்ளையாரை எப்படி போனால் ஒரு பிள்ளையாரை வணந்துடுறோம், சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு சிவலிங்கத்தை வாங்கி வந்துடுறோம். எந்த கோயிலுக்கு போகிறோமோ ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணுறோம், அந்த சிலை வாங்கி வச்சிடுறோம். அப்போது சிலை வழிபாடுன்றது வீட்டில் அவசியமானா அது கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயம்தான். அதுக்கான விதிமுறைகளை ஒரு குருமார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும். யாராவது ஒருத்தர் மாற்றியாவது ஒருத்தர் பண்ணணும் கண்டினியூவாக வீட்டில். ஆனால் பொதுவாக சிலை வழிபாட்டை வீட்டில் செய்து தவிர்ப்பது நல்லது. அது வந்து ஏன்னா நீங்கள் அது ப்ரொசீஜராக பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு மனசு சஞ்சலப்படும். பட் இறைவனுக்கு வச்சுக்க மாட்டார். ஆனால் நம்ம மனசாட்சி என்ன பண்ணோம், நம்ம சரியாக பண்ணலையோ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதனால தான் கோயிலை உருவாக்கி வச்சிருக்காங்க. சிலையோட தான் சேர்ந்து எல்லா சக்தியும் அங்கே இருக்குது. ஃபோட்டோ வச்சு வழிபட்டாவே போதுமானது. தயவு செஞ்சு இந்த மாதிரி சிலைகளை வச்சு வரும்போது நீங்கள் நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயப்படுவீங்க. உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு இந்த தவிர்த்து வேறு வேலை இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அந்த விஷயம் செய்யலாம். நீங்களே ஏகப்பட்ட பிரச்சனை இருப்பீங்க. இறைவனுக்கு போகும்போதே ஒரு வேண்டுதலோடு தான் போவோம். எனக்கு இது வேணும் அது வேணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு தான் வேண்டுதல் வைப்போம். அந்த வேண்டுதலுக்காக தான் அவர் நிறைவேறும் போது அதுலேயும் ஒரு இடைஞ்சல் நடந்துச்சுன்னா உங்களுக்கு மனசு கொஞ்சம் வலிக்கும். ஆனால் அதே மாதிரி சிலை வழிபாட்டை வீட்டில் தவிர்ப்பது நல்லது. இது பொதுவான விதி. நான் அனுபவத்தை சொல்லக்கூடிய விஷயம் தான் அது. அது தேவையற்ற சங்கடத்தை ஏற்படுத்தும். கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க, நிறைய கோயில் இருக்குது, அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
வேல் வைத்தும் வழிபாடு செய்யலாம்.
வேல் தாராளமாக வேல் வைத்து வழிபடலாம். வேலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. வேலு அருமையாக வழிபடலாம். வேல் வழிபாடுலாம் ரொம்ப அற்புதமான விஷயம். வேல் மாறல் படிக்கணும், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். நீங்கள் வேலை வீட்டில் வச்சுட்டு வேல் மாறல் படிச்சீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு எனர்ஜி வீட்டில் கிடைக்கும், கேட்ட வரம் கிடைக்கும். அது வந்து வேல் மாறலை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு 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 சின்ன விஷயத்துல முடியக்கூடிய விஷயம் இல்லை வேல்மாறல் விஷயம். அவ்வளோ அற்புதமான ஒரு பதிகம். கேட்க கேட்க அவ்வளோ உணர்ச்சி பொங்க இருக்கும். எல்லா விஷயமும் கிடைக்குமானா வேல்மாறல படிக்கிற எல்லாருக்குமே எல்லா விஷயம் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும், உடனே கிடைக்காது. சோதிப்பான் கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் உன்னை சோதிப்பார்னா நிச்சயமாக சோதிப்பார். ஆனால் சோதனைக்கு முன்னாடி வெற்றி கொடுப்பார்னா நிச்சயமாக கொடுப்பார். நம்பிக்கையோடு வேல்மாறலை படிச்சீங்கன்னா உங்களுக்கு 100% வெற்றி நிச்சயம். தயவு செஞ்சு வீட்டில் வேலை வச்சு வழிபடுங்க. அது எந்த நியதும் கிடையாது. முருகப்பெருமான் உடைய முழு அருளாசி இருக்கும். எந்த அது மெட்டலாக இருந்தாலும் சரி, அது எந்த இதுனா இருக்கட்டும், வேலை தாராளமாக வீட்டில் வச்சு வழிபடலாம். தாராளமாக வழிபடுங்க, தப்பே கிடையாது.
அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபடும் போது அவருடைய பாதத்திலிருந்து வழிபடணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம்.
இல்லை, பொதுவாகவே இறைவனை வந்து நம்ம நேருக்கு நேராக பார்க்கறது தவிர்க்கணுமா. பொதுவாகவே பாதார விந்தம் சொல்லுவோம், சரணாகதின்னு சொல்லுவோம். கால் பாதம் தான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி வழிபாடும் போது எந்த கோயிலுக்கு போனாலும் இறைவன்கிட்ட வந்து நீங்க பிரார்த்தனை வந்து எங்க தெரியுமா வைக்கணும்? கொடிமரத்தை தான் வைக்கணும். உங்க பிரார்த்தனையை கொடிமரம் இருக்கு பார்த்தீங்களா, கொடிமரத்தை தான் சொல்லி கன்வே பண்ணணும். அதுக்கப்புறம் இறைவனோட தீபாராதனை காணும்போது முழுசா கண்ணால பார்க்கணும். அவரை பார்த்து நீங்க ரசிக்கணும். 1 to 1 connect ஆகணும். அங்க வேண்டுதல் வைக்கணும் அவசியம் கிடையாது. இங்க வேண்டுதலை வச்சுட்டு உள்ள போய் கண்ணார நேர நேராக பார்க்கணும், ஆனந்தமா பார்க்கணும். அவருடைய அபிஷேகத்தை பார்க்கணும், ஆராதனை பார்க்கணும், தீபாராதனை பார்க்கணும். 1 to 1 connect ஆகணும், அழகா பார்க்கணுங்க. உண்மையில கால் பாதம் ஆரம்பிக்க தப்பு கிடையாது. இன்னும் பெருமாளெல்லாம் போகும்போது கண்ணுக்கு கால் பாதம் தான் பார்க்கணும். அது ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கால் பாதம் உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை கொடுக்குமானா கொடுக்கும். எந்த இறைவனாக இருந்தாலும் அந்த பாத தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா அவருடைய தெய்வத்துடைய கால் பாதம் அந்தந்த ஊர்ல இருக்கும், கோயில் இருக்கும். நிறைய மக்களுக்கு தெரியாது. நான் திருவண்ணாமலை பற்றி நிறைய பேசும்போது சொல்லுவேன். அவருடைய பாதங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே இருக்கு. மலை மேலே அவரோட பாதம் இருக்கு. அதுக்கப்புறம் கீழே கோயிலுக்குள்ளேயே திருப்பாதம் இருக்கு. திருப்பாத வழிபாடுன்றது இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான வழிபாடு. நீங்க அது வந்து அது பெரிய சப்ஜெக்ட். பாத வழிபாடு வந்து பெரிய சப்ஜெக்ட், அதை செய்யுங்க. அதே நேரத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி பிரார்த்தனையை கொடிமரத்திட்ட வச்சுட்டு அதை போய் இறைவனை போய் வணங்குங்க. இறைவனை 1 to 1 பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் கனெக்டிவிட்டி ஆகணும்.
கண்ணு மூடி வழிபடக்கூடாது.
ஒரு செகண்ட் மூடலாமா? தப்பு இல்லைம்மா. நீ கனெக்டிவிட்டி ஆகுங்க, பேசுங்க. முதல்ல இறைவன்கிட்ட பேசுங்க. அங்க வந்து அங்க போய் பிரார்த்தனை வச்சுக்கூடாது. ஐயா தெய்வமே எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி. கொடிமரம் தான் உங்க பிரார்த்தனையை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு இடம். எல்லா கோயிலையும் கொடிமரம் இருக்கும். கொடிமரத்திட்ட போய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் துவாரகபாலர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவளை கையெடுத்து கும்பிட்டு அதுக்கப்புறம் இறைவனை 1 to 1 1 to 1 பார்த்து சொல்லுங்க. ஐயா நல்லா உங்களை பார்த்து வந்துருக்கேன், 10 நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரசிங்க. இறைவனை எந்த அளவுக்கு நீங்க வந்து அவரை உற்று நோக்கி கனெக்ட் ஆகுறீங்களோ அவ்வளோ சிறப்பு. அங்க போய் எந்த கோயிலையும் போய் அழக்கூடாது. நிறைய மக்கள் பட்ட தவறுனா எனக்கு ஆனந்த கருணை வந்துச்சுன்னுவாங்க. தயவு செஞ்சு அழுவாதீங்க. ஏன்னா இறைவனை தெரிஞ்ச ஒரே விஷயம் தான், அப்படியே ஆகட்டும் தான் சொல்லுவார், அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு. நிறைய பேர் கஷ்டங்கள் ஏன் அதிகமாகுதுன்னா கோயிலில் போய் ஒவ்வொரு அழுது நிற்பாங்க. இறைவனுக்கு வேற எதுவும் தெரியாது. அவர் என்ன சொல்லுவாரு? அப்படியே அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சுவாரு. திரும்ப திரும்ப அதே ரிப்பீட் ஆகும். இல்லை, எந்த சூழ்நிலையும் கோயிலில் போய் அழக்கூடாது. உங்களுடைய பிரார்த்தனையை முன் வச்சுட்டு அமைதியாக வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆகட்டும். அப்ப என்ன பண்ணணும்? பாசிட்டிவான விஷயத்த கேட்கணும், நல்ல விஷயத்த கேட்கணும். ஒரு குழந்தை வரம் கொடுங்க, ஒரு வேலை கொடுங்க கேட்டா அப்படியே ஆகட்டும் சொல்லுவார். ப்ராசஸ் சீக்கிரமா நடக்கும். அங்க போய் இவ்வளோ உங்க கஷ்டம் அவருக்கு தெரியாதா? எல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் கண்மையை பண்ணணும். அழுது போறதுக்கு தான் பால் குடிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கொடிமரம் எங்க இருக்கோ அந்த இடத்துல நீங்க ரிசீவ் பண்ணாவே போதும். இந்த பிரார்த்தனையை முன் வச்சாவே போதும். அதை தாண்டி உள்ள இறைவனை போய் நல்லபடியா வணங்கிட்டு வாங்க, அதே போதும்.
திருப்புகழ் பாடும்போது வாழும்போதே சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா நீங்க அனுபவிச்சு பாருங்களேன். திருப்பூருக்கு அவ்வளவு பெரிய வலிமை உண்டு. அது சாதாரண விஷயம் கிடையாது. கந்த சஷ்டிக்கும் சரி, திருப்பூருக்கும் சரி. முதல் விஷயம், முருகப்பெருமான் கலியுக தெய்வம். இந்த கலியுகத்துக்கு தெய்வம் யாருன்னா அது முருகப்பெருமான் தான். அவர் எந்த வடிவத்துல எந்த சூழ்நிலையிலும் எப்படி வேணா வணங்கலாம். அவருக்கு நேதி எல்லாம் அது வந்து அவர் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வராதீங்க. உங்களுக்கு மனசு எந்த மாதிரி விரும்புதோ. ஆனா இந்த பதிகங்கள் பாடும்போது அது சித்தர் பெருமானை ஏற்றிய விஷயம். அப்போ அவர் எவ்வளோ தவம் பண்ணி அந்த இறைவனை பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த பதிகத்தை நீங்க பார்க்கும்போது ஒரு குயிக்கா உங்களுக்கு ஒரு ரெண்டு பேரும் கண்டக்டிவிட்டி கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அது அவங்கெல்லாம் ஆண்டு ஆண்டு காலமாக முருகப்பெருமானை பார்க்க வேண்டும், அவரோட அருள் கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு காத்திருந்து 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 தன்னை வருத்தி தவம் பண்ணி தவ வலிமையோடு எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான் எல்லாமே. அப்போ அந்த திருப்புழியும் சரி, இது கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அருள் கிடைக்குமான்னு கிடைச்சே தீரும். எப்படி கிடைக்காம போகும்? மனசார உருகி உருகி பாடணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஆனந்த அறிவு தப்பே கிடையாது. உருகி உருகி பாடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கா நல்ல விஷயம் கொடுக்க போகிறது அந்த முருகப்பெருமான் தான். ஆனால் கண்டிப்பாக சோதனையை தாண்டி வெற்றி கொடுப்பார். சோதனை இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் அக்சஸ் ஆயிடுச்சுன்னா அது கஷ்டம்.
அடிப்படையிலேயே பார்த்துங்க, நிறைய பிரச்சனையை சந்திச்சு நீங்கள் மேலே வரும்போது தான் அடுத்த கட்டமாக நீங்கள் விஷயத்துக்கு போக மாட்டீங்க, உங்களை மேம்படுத்தி வைக்கீங்க, ஸ்டெடியாக இருப்பீங்க. அதே தான் இறைவனும் செய்கிறாரு. உங்களை சோதனை கொடுக்கும் போதே உங்களை செம்மைப்படுத்துறாரு, உங்களை செதுக்குறாரு அப்படின்னு புரிஞ்சுங்க. அந்த செதுக்கிற விஷயம் உள்ள வந்துட்டாவே உங்களுக்கு இயல்பாகவே நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிகுறி தான் உங்களுக்கு வரக்கூடிய சோதனை. சோதனையை கண்டு பயப்பட வேண்டாம், murugan உங்களை கைவிட மாட்டார். சரி, வந்துட்டீங்க, பார்க்காம வந்துட்டீங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னும் போது ரொம்ப எளிமையாக சித்தர்கள் சொன்ன பரிகாரம். அகல்விளக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். காமாட்சி அம்மனுக்கும் அகல்விளக்கு தான் நம்ம பாரம்பரியமான விஷயம். நெய் தீபம் போட்டுட்டு ஒரு 4 கற்கண்டு அதில் போடுங்க. தொடர்ச்சியாக இப்படி செய்யுங்க. உங்களுக்கு வந்து உண்மையிலே அந்த இடத்துல வந்து அதே மாதிரி வாஸ்து பகவானெல்லாம் இருக்க ஒரு இடத்துல இருப்பாங்க. அதெல்லாம் எங்கே இருப்பாங்க? நம்ம என்ட்ரன்ஸே எங்கன்னா அங்கே தான். அப்போ அதுதான் மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பாங்க. அது ஒரு காலத்தில் இருந்த நடைமுறை. அப்போ நீங்கள் வாசப்படி 2 வாசப்படின்னு இடையிலையும் கல் உப்பு வைங்க. அப்போ வரக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து போகும். பாசிட்டிவான விஷயம் தான் உள்ளே வரும். தொடர்ச்சியாக கல்லுப்பு வச்சு நீங்கள் பூஜை வச்சு வணங்கினுவாங்க, உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும்னா என்னதான் கிரகங்கள் சுழற்சியாக ஒரு சில விஷயம் இருந்தாலும் கூட இது ஒரு